وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அவன் நமக்கு வழங்கி இருக்கின்ற இரண்டு பெருநாட்களில் தியாக திருநாள் எனப்படும் ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையிலே நாம் நிறைவேற்றிவிட்டு அமர்ந்திருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் தரப்பட்டிருக்கிற இரண்டு பண்டிகைகளுமே, இரண்டு பெருநாட்களுமே மனித குலத்திற்கு நன்மை செய்யக்கூடிய வகையிலையும் நம்முடைய கொண்டாட்டத்திற்காக மற்றவர்களை தொந்தரவு செய்யாத வகையிலே அந்த கொண்டாட்டங்கள் இருக்க வேண்டும் என்ற வகையிலும் இரண்டு பெருநாட்களையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். பொதுவாக கொண்டாட்டம் விழாக்கள் என்று வரும் பொழுது அவங்க தங்களுடைய மகிழ்ச்சியை மாத்திரம்தான் கவனத்திலே கொள்வார்கள். நாம கொண்டாடுவதற்காக பிறருக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்கலாம், தொல்லையும் கொடுக்கலாம் என்ற வகையில் தான் அதிகம் அதிகமான பெருநாட்கள் அமைந்திருக்கின்றன. ஆனால் இஸ்லாம் மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் பெருநாள் என்பது என்ன? அதிகாலையில் அல்லாஹுவை பெருமைப்படுத்தி தொழுவது, பிறகு நம்முடைய சந்தோஷ ஆடை புத்தாடை உடுத்தி வகை வகையான உணவுகளை உண்டு நம்ம அளவில் சந்தோஷமாக இருப்பது. இப்படித்தான் இஸ்லாமிய பெருநாட்கள் இருக்கிறது. நம்முடைய பண்டிகைகளின் போது வான வேடிக்கைகளுக்கு அனுமதி கிடையாது. ஏனென்று கேட்டால் அது மற்றவங்களை பாதிக்கும். நம்முடைய பெருநாட்கள் பண்டிகைகளின் போது பிறருக்கு கேடு செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. இப்படி ஒரு அழகான பெருநாட்களை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த பெருநாளில் குறிப்பாக இந்த ஹஜ்ஜி பெருநாளை பொறுத்த வரைக்கும் இதில் நம்ம பிராணிகளை அறுத்து நம்ம பலியிடுகிறோம். இந்த பிராணிகளை அறுத்து பலியிடுகிற இந்த ஒரு செயல் பிறருடைய பார்வையில் தவறாக பார்க்கப்படுகிறது, வெறுக்கத்தக்க ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது.
எந்த அளவுக்கு என்று சொன்னால், நேற்றைய தினம் இந்த இறைச்சி வைத்திருந்தார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி, மாட்டிறைச்சி வைத்திருந்தார்கள் என்ற காரணத்திற்காக வேண்டி மத்திய பிரதேசத்தில் பதிமூன்று முஸ்லிம் வீடுகள் வந்து இடிக்கப்பட்டிருக்கிறது. எப்படி நீ இறைச்சி வைக்கலாம் என்று சொல்லி பதிமூணு வீடுகளை இணைஞ்சிருக்காங்க, புல்டோசரை கொண்டு அரசாங்கம் இடித்திருக்கிறார்கள். தெலுங்கானாவில் இது போன்ற இறைச்சி கடையில் போய் தகராறு பண்ணி பெரிய வகுப்பு கலவரமாகவே இணைஞ்சிருக்கு மூன்று இருக்கிற காட்சியை பார்க்குறோம். அப்போ அந்த இறைச்சி மாமிசம் அந்த ஒரு உணவை வைத்து கொண்டு ஒரு வெறுப்பு அரசியல் செய்கிறார்கள். ஏதோ ஒரு கெட்ட செயல் செய்வது போல, ஆடு மாடுகளை அறுத்து பலியிடுவது வந்து ஒரு கெட்ட செயல் செய்வது போல என்ன செய்கிறாங்க, சித்தரிக்கிறார்கள். ஆனால் உண்மையில இந்த ஆடு மாடுகளை பலியிடுவதில் தான் நாட்டுடைய முன்னேற்றமே அடங்கி இருக்கிறது. பலருடைய வாழ்வாதாரமே அதில் தான் அடங்கி இருக்கிறது. இப்ப நம்ம மனிதர்களுக்கு வந்து தேவையான பால் வேண்டுமென்றால் மாடு இருக்க வேண்டும். நம்ம ஏர் உழுவதாக இருந்தால் அதற்கு மாடு நமக்கு தேவை இருக்கிறது. வண்டியை பூட்டி சுமை சுமப்பதற்காக வேண்டி அதுக்கும் மாடுகள் தேவைப்படுகிறது. அப்ப இந்த மாடுகள் எல்லாம் அதிகம் அதிகமாக உற்பத்தியானால் தான் என்ன செய்யும், அந்த அந்த கா பால் நமக்கு கிடைக்கும். அப்ப எப்ப மாட்டை மனிதன் அதிகமாக உற்பத்தி செய்வான் என்று கேட்டால், இந்த மாடுகளால் நமக்கு நஷ்டம் வரக்கூடாது, நமக்கு சிரமம் வரக்கூடாது என்றால் மாத்திரம்தான் ஆடு மாடுகள் ஒட்டகங்களை மனிதன் வளர்ப்பான். இந்த ஆட்டை அறுக்காத மாட்டை அறுக்காத என்று இவர் புலம்புவார்களேயானால், இந்த ஆடு மாடுகளை வளர்ப்பவர்கள்லாம் யாருன்னா விவசாயிகள். சாதாரண கிராமத்து விவசாயிகள் தான் என்ன செய்கிறாங்க, ஆடு மாடுகளை வளர்க்கிறார்கள். அந்த ஆடு மாடுகள் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்திற்கு மேலே அதை வந்து பயன்படுத்த முடியாது, அதுலேருந்து பால் சுரக்கவும் முடியாது, அதுலேருந்து வண்டியிலையும் பூட்ட முடியாது என்ற நிலைமையில வரும் பொழுது அந்த ஆடு மாடுகளுக்கு அவர்கள் சொந்த ப கையில இருந்து உணவளிக்க வேண்டும். ஆதாயம் இல்லாமல் உணவளிக்க முடியுமா? பசுவுல வந்து பால் கறந்து சாப்பிட்டால் அது அதுக்கு வந்து உணவளிக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு தயக்கம் இருக்காது, அவன் அது பாதிக்காது. எந்த ஒரு ஆதாயமும் இல்லாத ஆடு மாடு ஒட்டகங்களுக்கு உணவளித்தான் என்று சொன்னால் அவனால் உணவளிக்க முடியாது, செத்து போயிடும். அப்ப இதை பார்க்கிற விவசாய அந்த மாடு மாடு வளர்ப்பவர்கள் என்ன செய்வார்கள் என்று கேட்டால், இந்த ஆடு மாடு இனிமேல் வளர்க்க வேணாம், நம்ம சாப்பாடுக்கு கஷ்டப்படுறோம், இந்த ஆடு மாடுகளுக்கும் பயன் இல்லாமல் நம்ம எதுக்கு உணவு கொடுக்கணும் என்று நினைக்கும் பொழுது இந்த ஆடு மாடுகளை அவர்கள் ஆர்வமாக வளர்க்க மாட்டார்கள். ஒரு மாடு வளர்க்குறான்னா ஒரு குறிப்பிட்ட பருவம் வரைக்கும் பயன்படுத்திக்கிடுவோம், அதுக்கு பிறகு நம்ம இறைச்சிக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு அதுக்கு ஒரு விலை இருந்தால் அவனை அது பாதிக்காது. நீ விலைக்கு விற்கக்கூடாது, ஆடு மாடு திங்கக்கூடாதுன்னு அறுக்கக்கூடாது தானே, விற்கக்கூடாது. விற்கக்கூடாதுன்னு என்ன செய்யணும், எந்த பயனும் இல்லாமல் உன்னுடைய ஆடு மாடுகளுக்கு நீ வந்து தீனி போடணும், அதை கவனிக்கணும் என்று சுமத்தும் பொழுது இந்த கால்நடைகளை வளர்த்து ஆதாயம் அடைந்து கொண்டிருந்த குடியானவர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் என்ன செய்வாங்கன்னா ஆடு மாடுகளை வளர்க்கவே மாட்டாங்க. இது பெரிய லாஸ், நமக்கு நஷ்டமாகிறது. கடைசியில் என்ன ஆகும்னு கேட்டா இதன் காரணமாக நாட்டுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும், பால் தட்டுப்பாடு ஏற்படும். இந்த ஆடு மாடுகளுடைய தோள்களிலிருந்து செய்யப்படக்கூடிய பல தொழில்கள் இருக்கிறது, எல்லா தொழிலும் முடங்கிவிடும். பெல்ட்டில் இருந்து, மணிபர்ஸில் இருந்து, ஹேண்ட்பேக்கில் இருந்து பல விஷயங்கள் ஆடு மாடுடைய தோள்களிலிருந்து செய்யப்படுகிறது. இதெல்லாம் இப்போ ஆடு மாடு தோல் கிடைக்கும். அந்த ஆடு மாடுகளை மனிதன் எடுத்து சாப்பிட்டு அந்த தோலை கழிச்சா தான் அந்த தோலிலிருந்து உள்ள பயன்கள் கிடைக்கும். இப்படி சிந்தித்து பார்ப்பார்களேயானால் இந்த ஆடு மாடுகள் கால்நடைகளை அறுத்து சாப்பிடுவது என்பது அனைத்து மக்களுக்கும் செய்யக்கூடிய ஒரு உதவி, விவசாய பெருமக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு உதவி. கஷ்டப்படுகிற மக்கள் ஆடு மாடு வளர்த்து ஜீவன அம்சத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்களே, வாழ்க்கை ஜீவனத்தை நடத்துறாங்களே, அவங்களுக்கு செய்யற உதவி. அதனாலதான் அல்லாஹ் வந்து இது ஒரு கடமையாக்கி இருக்கிறான். ஒரு குறிப்பிட்ட நாளை மாத்திரம் இல்லாம மற்ற நாள்களையும் அறுத்து சாப்பிடுவது எல்லாம் அதுக்கு அனுமதிக்கிறான் என்று கேட்டால் நம்ம உலகத்துக்கு கேடு செய்வதற்காக இல்லை. இந்த மாதிரியான நீங்க ஆடு மாடுகளை அறுத்தால் தான், நிறைய செலவாணி ஆனால் தான், அதுக்கு ஒரு விலை இருக்குது என்றால் தான் என்ன செய்வார்கள், அவங்க ஆர்வத்தோட வளர்ப்பார்கள். வளர்த்தா தான் பால் கிடைக்கும். இவர்கள் இந்த போக்குல போய்க்கு ஆடு வச்சுக்கிறேன் வெட்டுவேன், மாடு வச்சுக்கிறேன் வெட்டுவேன் என்று போனார்களே ஆனால் கடைசியில் என்ன ஆகும்னு கேட்டால் ஆடு மாடு வளர்க்க வேணாம், நமக்கு நஷ்டமாகுது, பால் தரக்கூடிய பருவம் வரைக்கும் நம்ம வளர்க்கலாம், அதுல லாபம் இருக்கு. அதுக்கு பிறகு நீ சும்மா சோத்த சும்மா வைக்கல போடுங்கிறாங்க, அப்ப நம்ம சாப்பாட்டுக்கு உள்ளது அந்த மாடு மாடுக்கு செலவழிக்க வேண்டி இருக்கிறது, விற்கவும் விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைத்தானேயானால் அப்ப காலப்போக்கில் என்ன ஆகும்னு கேட்டா பெரிய ஒரு பின்னடைவை நோக்கி போயிடும் நாடு, பெருமளவுக்கு பின்னடைவை நோக்கி போயிடும். எல்லா பொருள்களையும் நம்ம இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்துவிடும். அதனாலதான் இஸ்லாம் என்ன செய்யுதுன்னா இந்த தத்துவத்தை வந்து இது கெட்டது மாதிரி சித்தரிக்கிறாங்க. இது உங்களுக்கு பெரிய நன்மை, உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக அல்லாவை பெருமைப்படுத்துங்கன்னா இது கூட ஒரு நேர்வழி தான். எது நேர்வழி? இந்த பிராணிகள் விஷயமாக நம்ம எப்படி நடந்து கொள்வது, இந்த பிராணிகள் எப்ப வளரும், மனுஷன் வளர்த்தா தான் வளரும். இன்னைக்கு சிங்கம் புலிகள்லாம் இருக்க, காடுகள்ல இருக்க, அது எத்தனை இருக்கு எண்ணி சொல்லி போடுறாங்க. அதிகமான சக்தி உள்ள பிராணிகளா இருந்தாலும் அதை மனிதன் பொறுப்பேற்று வளர்க்கும் பொழுதுதான் பெருகுமே தவிர மனிதன் பொறுப்பேற்று வளர்க்கவில்லை என்று சொன்னால் நாட்டில் எத்தனை புலி இருக்குன்னு சொல்லி எண்ணி சொல்றான் அரசாங்கத்தில், அதை எந்த விலங்கும் கொல்ல முடியாது. ஆனா அதை காணாம், வளரல. ஏன்னாட்டா வளர்ப்பதற்கு பிளான் பண்ணி மனிதன் வளர்க்கும் பொழுதுதான் என்ன செய்யும், அதிகம் அதிகமாக வளர்ச்சி ஏற்படும். அப்ப அந்த இதெல்லாம் கவனத்தில் வைத்து பார்த்தார்களே ஆனால் இந்த ஆடு மாடுகளை பலியிடுவதை, அறுத்து சாப்பிடுவதை எல்லாம் அவங்க ஊக்குவிக்கணும். எதற்காக ஊக்குவிக்கணும்? இது மனித குலத்திற்கு நல்லது, நாட்டுக்கு நல்லது, நாட்டினுடைய பொருளாதாரம் மேம்படுவதற்கு நல்லது என்ற அடிப்படையில் சிந்திக்காம அது முஸ்லீம்கள் செய்கிற காரணத்தினால் இதை வச்சு எப்படி வெறுப்பு உண்டாக்குறது என்றுதான் இந்த மாதிரியான கலவரங்களை உண்டாக்குவது. மாடு கறி வச்சிருந்தான் என்பதற்காக வேண்டி அவனுடைய வீட்டை இடிக்கிறது, முந்தி ஒரு அந்த அகலாக்குன்னு ஒருத்தர் மாடு வச்சிருந்தார் அவர் ஆளையை கொன்றது, இதெல்லாம் எது காரணம்? இதனுடைய தத்துவத்தை விளங்க மாட்டாங்க, இதனுடைய அர்த்தத்தை விளங்க மாட்டேன் என்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா அந்த ஆடு மாடுகள் சாப்பிடுவது வந்து முஸ்லீம் மட்டுமா சாப்பிட்றான் இப்படி சொல்றார்களே, தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேர் முஸ்லீம் அல்லாதவர்கள் சாப்பிடுகிறார்கள். ஐந்து சதவீதம் பேர் கூட சைவம் கிடையாது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து எல்லாரும் என்ன செய்யறாங்க, இந்த இறைச்சி சாப்பிடக்கூடியவர்களா இருக்கிறார்கள். ஏதாவது ஒரு இறைச்சி மீனையாவது சாப்பிடக்கூடியவர்களா இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் இப்படித்தான் இருக்கிறார்கள். இப்ப அதிகமான மக்களுடைய உணவு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதன் மூலமாக மதவெறியை ஊட்டி அதன் மூலமாக மதக்கலவரத்தை உண்டாக்குற ஒரு காட்சியை நம்ம பார்க்கிறோம். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காத வகையில் தான் இஸ்லாம் என்ன செய்கிறது, நம்ம பண்டிகையில கூட அடுத்தவனுக்கு தொந்தரவு பண்ணாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம், பண்டிகையில கூட அடுத்தவனுக்கு இடைஞ்சல் பண்ணாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம். ரோட்ல போட்டு பூசணிக்காய் நம்ம உடைக்க மாட்டோம், பட்டாசு வெடிக்க மாட்டோம், ஆடல் பாடல் கூத்துன்னு ரோட்டை மறிச்சுக்கிட்டு என்ன செய்ய மாட்டோம், அடுத்தவருக்கு தொந்தரவு பண்ண மாட்டோம். அப்படிலாம் நடக்கக்கூடிய ஒரு மார்க்கத்துல இந்த ஆடு மாடுகளை பலியிடுவதை ஒரு வணக்கமாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதன் மூலமாக உலகத்துடைய பொருளாதாரத்துக்கு நன்மை இருக்கிறது, உலகத்துக்கு நன்மை இருக்கிறது என்ற வகையில் தான் இஸ்லாம் மார்க்கம் வந்து இந்த ஒரு வணக்கத்தை நமக்கு தந்திருக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து முஸ்லீமுடைய பிரச்சனையாக மட்டும் பார்த்து என்ன செய்யறாங்க, சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தான் இந்த குர்பானி இந்த பெருநாளை பற்றி அல்லாஹ் சொல்லும் என்ன செய்யறான்னு கேட்டா, லித்து கபீருல்லாஹ அலாமா ஹதாக்கும், உங்களுக்கு அல்லாஹ் நேர் வழி கொடுத்திருக்கிறான்ல, அதற்காக வேண்டி நீங்க அல்லாஹ்வை பெருமைப்படுத்தணும். இதெல்லாம் அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவதற்குரிய நேர்வழி. நம்ம ஆடு மாடுகளை அறுத்து சாப்பிட்றோமே, அது பெருமைப்படுற ஒரு விஷயமே தவிர அது சிறுமைப்படுற விஷயம், கவலைப்படுற விஷயமே கிடையாது. ஆடு மாடுகள் வந்து நம்ம நம்ம உணவுக்காகத்தான் அது படைக்கப்பட்டு இருக்கிறது. ஆடு மாடுகள் வேணான்னு சொல்லக்கூடியவர்கள் முழுக்க முழுக்க சைவத்தை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்களா? எந்த வகையிலையாவது அவங்க என்ன செய்யறாங்க, ஆடு மாடுகள் வேணான்னு சொல்லக்கூடியவங்க வந்து மாமிசங்களை வந்து ஒரு வகையில மாத்திரைகளாக அல்லது எண்ணெய்களாக, மீன் எண்ணெய்களாக ஏதாவது ஒரு வகையில சாப்பிட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். உயிர் வதை உயிர் வதை என்று சொல்வதெல்லாம் பொய்யே தவிர உயிரை வதைப்பது வந்து நம்ம மனிதன் தன்னுடைய தேவைக்காக உயிரை வதைக்கிறவனா தான் இருக்கிறான். எலியை வதை, எலியை நம்மளுக்கு தொந்தரவு பண்ணுமே ஆனால் எலியை கொல்றோம், மருந்து வச்சு கொல்றோம். கொசு கடிக்குதுன்னா கொசுவுக்கு மருந்தை வச்சு என்ன செய்யறோம், அதை கொல்றோம். நமக்கு கேடு தரும் என்றால் கொல்லலாம், நமக்கு நன்மை தரும் என்றால் உண்ணலாம். இந்த மாதிரியான ஒரு கான்செப்ட் தான் அறிவுபூர்வமான நிலை என்ற வகையில் தான் இஸ்லாம் இந்த ஒரு கடமை நமக்கு தந்திருக்கிறது. இதை வந்து மக்கள் மத்தியில இதை ஒரு கேவலமா நினைக்கிறாங்க இல்ல, அவங்களுக்கு புரிய வைக்கிற விதத்தில் இதை கொண்டு போனால் தான் இந்த மத வரியை ஒழிக்க முடியும். இல்லைன்னா இன்னைக்கு பெருநாள் பல பகுதிகளில் பெருநாள் நடக்குது. வட இந்தியாவில் என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. வட இந்தியாவில் வந்து இந்த பெருநாள்ங்கிற ஒரு குர்பானி கொடுக்குற இடத்துல போய் தகராறு பண்ணுவது, மாடுகளை கொண்டு வந்தா கா நம்ம காசை கொடுத்து நம்ம முறைப்படி வாங்கிட்டு வந்தோம் என்று சொன்னால் அந்த மாடுகளை எல்லாம் இறக்கி விட்டு என்ன செய்யறது, கொண்டு போகக்கூடாது, நீ பசு வதை செய்கிறாய், தொந்தரவு பண்றான்னு சொல்றது.
பொது இடங்கள்ல போட்டு நீ அறுக்கிறாய், நீ தொந்தரவு பண்ணுகிற, பசுவதை செய்கிறான்னு சொல்வது. இப்படி இந்த பசு மாடு ஆடை வைத்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பெரும் இடைஞ்சல் பண்ணுகிறார்கள். பெரும் தொந்தரவு மக்களுக்கு இடைஞ்சல் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். நம்ம காசை கொடுத்து ஒரு ஊர்ல இருந்து ஒரு ஆட்டு ஆடு மாடுகளை ஏற்றிக்கிட்டு வருவோம். அது நடத்திக்கிட்டு வரக்கூடாது என்பதற்காக அதனுடைய வசதிக்கு தான் நம்ம வாகனத்துல கொண்டு வர்றோம். ஆனால் வழிமறிக்கிறாங்க. வழிமறிச்சு என்னமோ பயங்கரமான போதைப் பொருளை கொண்டு போற மாதிரி, மனித குலத்துக்கு கேடு செய்யக்கூடிய ஒரு காரியத்தை செய்ய போற மாதிரி சித்தரித்து பறித்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் அந்த ஒரு நிலைமை இப்ப இல்லாவிட்டாலும் வட இந்தியாவில் நிறைய இருக்குது. வட இந்தியாவில் ஆடு மாடுகளை கொண்டே போக முடியாது. அந்த மாதிரியான வெறி பிடித்தவர்களாக இருக்கிறார்கள். என்ன காரணம்னு கேட்டா அவனுக்கு அடிப்படை விஷயம் விளங்கலை. கடைசியில் என்ன பண்ணாங்க, பசுவதை சட்டம்னு கொண்டு வந்து இனிமேல் மாடுகள்லாம் அறுக்கக்கூடாது சொல்லிட்டு உங்களுடைய வயசான மாடுகளை எல்லாம் எங்கள்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருங்க, கோசாலைன்னு வச்சிருந்தாங்க, அமைச்சாங்க. கோசாலைன்னா மாடுகளை வளர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு என்று அரசாங்கத்தில் பெரும் செலவு பண்ணி கோசாலையில கொண்டு விட்டுருவாங்க கிழட்டு மாடுகளை எல்லாம். அந்த மாடுகளை கே கிழட்டு மாடுகளுக்கு தீனி போட முடியாம அந்த கோசாலைகள்ல வந்து வெறும் எலும்பு தான் இருக்கிறது. கோசாலையில் இருக்கிற மாடுகளை போய் பார்த்தீங்கன்னா எலும்பும் தோலுமாக இருக்கக்கூடிய காட்சியையும் தினசரி அந்த மாடுகள் செத்து செத்து மடியக்கூடிய காட்சியையும் பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து அரசாங்கத்தினால செய்ய முடியாது. ஒரு மனிதன் வந்து லாபம் இல்லாத ஒன்றை எடுத்து வளர்க்கவே மாட்டான் இயற்கையாக. அவன் லாபம் தர்ற வரைக்கும் நல்லபடியா தீனி போட்டு வளர்ப்பான். லாபம் தரலன்னா அது இறைச்சிக்கு போவதுதான் விவசாயிக்குரிய லாபம். நம்ம இறைச்சிக்கு அனுப்பிட்டோம்னு சொன்னா அவனுக்கு செலவும் இல்லை, அந்த மாடுகளை விற்பதன் மூலமாக அவனுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்குது என்பதை விளங்காம இந்த கோசாலைகள்ல உள்ள நடக்கிற அநியாயங்களை எல்லாம் என்ன செஞ்சாங்க, பரம் பிடிச்சு போட்டாங்க. பத்திரிகையெல்லாம் வந்துச்சு கோசாலையில் என்ன நடக்குது. கோசாலையில் ஒதுக்கப்பட்ட அந்த பணத்தை எல்லாம் இவங்க சாப்பிட்டுட்டு இந்த மாடுக்கு யார் கேட்க போறா என்பதற்காக வேண்டி அதை பசியும் பட்டினியுமாக போட்டு சாவடிச்ச காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதெல்லாம் இயற்கைக்கு மாற்றம். மாடை வந்து அவன் அவனுடைய உரிமையில விட்டுட்டாயானால் அவனுக்கு பயனற்ற நிலையில வித்துருவான். வித்தா அவனுக்கு ஒரு காசு கிடைக்கும், மறுபடியும் அதுக்கு செலவழிக்க வேண்டிய தேவை இருக்காது. புதுசாக ஒரு மாட்டை வாங்குவான், மாடை த பால் தரக்கூடிய மாட்டை வாங்குவான், பாலை உற்பத்தி பண்ணுவான். இப்படியான ஒரு விஷயங்கள் எல்லாம் விளங்காம அறிவற்ற முறையில செய்து கொண்டிருக்கிறார்கள். அது இது தகவலுக்காக தான் இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கக்கூடியதற்கு தமிழ்நாட்டிலெல்லாம் காப்பாற்றிருக்கிறான். அது மாதிரி கேரளா போன்ற பகுதிகளில் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. வடக்கு பூராவுமே என்ன செய்யறது, மத்த இந்த ஹஜ்ஜி பெருநாள் வந்து விட்டாலேயே அந்த இந்த டாபிக் தான். ஒரு டாபிக்லாம் என்னது, இறைச்சி கொண்டு போறான், எவன் ஆட்டை கொண்டு போறான், எவன் மாட்டை கொண்டு போறான், எவன் ஒட்டகத்தை கொண்டு போறான், எவன் அறுக்கிறான், எவன் வீட்டு ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது, இதுகளை போய் தேடிக்கொண்டு என்ன செய்யறாங்கன்னா ஒரு வெறித்தனத்தை ஊட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாமே நடிப்பு. ஏன் நடிப்புங்கிறோம்னு கேட்டா, இந்த மாடுகளை பூராத்தையுமே சாப்பிடக்கூடாது எல்லாம் பேசக்கூடியவங்க வெளிநாடுகளுக்கு, அரபு நாடுகளுக்கு, முஸ்லீம் நாடுகளுக்கு அதிகம் அதிகமாக மாட்டிறைச்சி ஏற்றுமதி செய்வது இந்தியாவில இருந்து தான்.
உலக நாடுகளை எல்லாம் விட இந்தியாவில் தான் என்ன செய்யறான், அந்த மாடுகளை ஏற்றி அந்த துபாய், அபுதாபி, சவுதி எல்லாம் சாப்பிட்றாங்களே, அது போல இந்திய மாடு தான். அப்ப இந்தியாவுடைய மாடை வந்து இந்தியாக்காரன் சாப்பிடக்கூடாதுங்கிறான். அதே நேரத்தில் அதே மாதிரி அறுத்து சாப்பிடுவதற்காக வேண்டி என்ன செய்யறான், வெளியே ஏற்றுமதி செய்யறான். யாரு? இந்த பசுவதைன்னு குரல் கொடுக்கக்கூடியவன் அது மாதிரி காரியத்தை செய்யறாங்க. பேர் வந்து அல்கபீர் அந்த மாதிரி பேரை வச்சிருப்பானுவோம். அது முஸ்லீம் கிடையாது. அது நடத்துறதெல்லாம் யாருன்னு கேட்டா பிராமணர்கள் தான் நடத்துறாங்க, இந்த ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள்லாம். அப்ப மோடி கூட பெருமையா சொல்லுவார், நம்ம இந்த உலகத்திலேயே மாட்டு முறை ஏற்று இறைச்சி மாற்று இறைச்சி ஏற்றுமதியில இந்தியா தான் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன்னு சொல்லுவார். இது பெருமையா சொல்றாரு. நீ மாட்டுக்கறியை நீ திங்காத, உலகத்தில் உள்ளவங்களாம் திங்க கொடுங்குறாங்க. மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாதுன்னா அந்த ஏற்றுமதியும் தடுக்கணும்ல இறைச்சிய. இந்த வேணாங்கிற மாட்டையெல்லாம் கொண்டு போய் அவங்க அறுத்து அதை வந்து பா பாடம் பண்ணி என்ன செய்யறான், வெளிநாடுகளுக்கெல்லாம் அனுப்பக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்குறேன். எல்லாம் பொய், அவ்வளவும் பொய் சொல்லி பொய் சொல்லி நம்ம மீது ஒரு வெறுப்பை விதைத்து கொண்டு அதே நேரத்தில் அந்த மாடுகளை அவன் திங்காம இருக்கிறானா, அறுக்காம இருக்கிறானா, ஏற்றுமதி செய்யாம இருக்கிறானா, வெளிநாடுகளுக்கு கொடுக்காம இருக்கிறானா, கொடுத்துட்டு தான் இருக்கிறான். அப்ப நமக்கு எதிரான ஒரு சதிவலை பின்னப்படும் பொழுது நாம இது சம்பந்தமாக நம்மோடு பழகக்கூடிய முஸ்லீம் அல்லாத மக்களுக்கு இதனுடைய உண்மை நிலவரத்தை விளக்கணும், எடுத்து சொல்லணும். இந்த கசப்பான ஒரு விஷயம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாது, வடக்க வந்த மாதிரியான ஒரு நிலைமை வந்துடக்கூடாது என்று சொன்னால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நட்பு முறையில சந்தித்து சந்திக்கக்கூடிய மக்கள்கிட்ட சொல்லி புரிய வைத்து இதே மாதிரி நல்லிணக்கம் வேணக்கூடிய வகையில் என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். இந்த ஹஜ்ஜி பெருநாளாக இருக்கிற காரணத்தினால் நீங்க குர்பானி கொடுக்க வேண்டிய தேவைகள் நிறைய பேருக்கு இருக்கிறதுனால அது ஒரு நாள் தான் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு விதி இருக்கிறதுனால உரையை நீட்டாமல் இதோடு நிறைவு செய்து கொள்கிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு புன் நல்ல ஒரு பெருநாளாக இதை ஆக்கி அருள்வானாக. இந்த ஹஜ்ஜி பெருநாள் தினத்திலையும் நோன்பு பெருநாள் தினத்திலையும் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். பெருநாளைக்கு பிறகு உங்களுக்கு முக்கியமான கோரிக்கைகள் இருக்கும் என்றால் என்ன செய்யுங்க, இருந்து கொஞ்ச நேரம் அல்லாஹ்விடத்துல இஹ்லாஸான முறையில் அழுது அழுது துவா செய்து விட்டு கோரிக்கை வச்சுட்டு என்ன செய்வோம், நல்லபடியாக கலைந்து சொல்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.